வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான கிடாரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கன்று போட்டிருக்கு. ஆறு பல்லு கிடாரி தான். கிட்டத்தட்ட பத்து வருஷ காலங்களுக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. இன்னும் இந்த கிடாரி விற்பனை ஆகலை. இந்த கிடாரியோட விலை என்ன, அப்புறம் இந்த கிடாரி வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனில் உள்ள கிடாரி அப்படிங்கிறத அந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு விலை நிலவரத்துலேருந்து எல்லாமே கொடுத்துருப்போம். மாட்டை பொறுத்தவரையில் ஆறு பல் கிடாரிங்கிறதால ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு நீங்கள் மாடுகள் மாற்ற வேண்டிய தேவையில்லை. நாலு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு அழகாக, கிட்டத்தட்ட நல்ல பட்டன் காம்பு. கிட்டத்தட்ட நீங்கள் பெண்களாக இருந்தாலும் மாட்டில் கறக்கலாம், ஆண்களாக இருந்தாலும் கறக்கலாம். உங்களுக்கு மிஷின் கறவையோ இல்லைன்னா கையில் கறக்கிறதுக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளம் மாட்டில் சூப்பரான மாடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அழகான கிளிக்கொம்பு. பாலை பொறுத்தவரையிலும் மாட்டில் டிகிரிக்கும் பஞ்சமே இருக்காது. நீடித்து கறக்கக்கூடிய தன்மையும் நல்லாவே இருக்கும். இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் மேய்ப்பிங்க. மாட்டை பொறுத்தவரையில் மேய்ச்சலுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்லா செட் ஆகும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கு கட்டி ஒரு மதியம் போல் ஒரு பதினோரு மணி பத்து மணிக்கு நீங்கள் அவுக்குறீங்கன்னு இருந்தால் அதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் மேய்ச்சல் முறையிலனாலும் நீங்கள் வந்து மே காட்டுக்குள்ளே பத்தணும், உங்கள் தோட்டத்தில் மரத்துக்களுக்குள்ள மேயன்னாலும் இந்த மாடுகள் நல்லா செட் ஆகும். கிட்டத்தட்ட காம்போட தூரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். நல்லா கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நைஸ் காம்பு தான். அதனால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து காளை கண்டு போட்டிருக்கு. ஆனாலும் இந்த கண்டே இல்லாமல் மாட்டில் பால் கறக்கலாம். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் ப்ளஸ்ஸாகவே சொல்கிறோம். நீங்கள் காளைக்கண்டுங்கிறதாங்க சில பேர் வளர்க்குறதுக்கு ஆசைப்பட மாட்டீங்க. சில பேர் பெரிய மூரி காளையாக ஆக்கிட்டு கூட பண்டிகை அந்த மாதிரி சமயத்துக்கு கொடுப்பீங்க. பட் உங்களுக்கு நீங்கள் இப்போவே கொடுக்கணும்னு தா நினச்சிங்கனாலும் தாராளமாக யாருக்கு வேணாலும் நீங்கள் அந்த கண்டை கொடுத்துட்டு மாட்டை மட்டும் தனித்துவமாக போட்டு கூட நீங்கள் கறக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மாடை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பின் காம்புகளாக இருந்தாலும் சரி, முன் காம்புகளுக்கானும் சரி, ரெண்டு காம்புக்கான இடைவெளிகள் வந்து பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்பியிருக்கும். அது மாதிரி முட்டிக்கு மேலே தான் மடி இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு என்ன நினைக்கிறீங்க, ஒரு லட்ச ரூபா தொண்ணூறாயிரரூவா மாடு இருக்கும் அந்த மாதிரி நினைக்கிறீங்க. நம்ம பண்ணையில் இதுக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே நம்ம மாடு விற்றது கிடையாது. இப்போ பண்ணையில் கிடக்கிற மாடாக இருந்தாலும் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய பெரிய மாடுகள் தான் இருக்குது. அறுபது ரூபாலேருந்து பெரும்பாலும் எண்பத்தஞ்சு ரூபாக்குள்ளே தான் மாடுகள் இருக்குது. அதுக்கு மேலே உள்ள மாடுகள் நம்மகிட்ட கிடையாது. பெரும்பாலும் எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, எழுபத்தி ரெண்டு ரூபா, அறுபது ரூபாய்க்கு மேலே தான் மாடுகள், நல்ல மாடுகள் இருக்கும். ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் உள்ள மாடுகளும் நம்ம பண்ணையில் இருக்குது. சரியா? இப்போ இந்த மாடோட விலை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். கண்டிப்பாக நேரில் வாங்க, முன்ன பின்ன பண்ணித்தரேன். அது மாதிரி நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் சிறிய கிராமத்தில் இருக்குது.